இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால், காயினுடைய மிகப்பெரிய அந்த காணிக்கை செலுத்துகிறதற்கும் காணிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறதுக்கும் கர்த்தர் பாராட்டின கிருபை, இதை போதிக்கிறதுக்கும் கர்த்தர் பாராட்டின கிருபை, இவன் தம்பியை ஆதாயப்படுத்துகிறது என்பதெல்லாம் சாதாரண காரியம் இல்லை. குடும்பத்தாருக்கு முதத்துல நீங்கள் போய் சொன்னால் ஏற்றுக்கொள்ளணும். யோசேப்பு தீர்க்கதரிசனம் வச்சு அவருடைய வாழ்க்கை வேற மாதிரி போயிடுச்சுன்னு அநேகர் சொல்லுவாங்க. உரைக்கப்பட்டதென்னமோ உண்மையான தீர்க்கதரிசன வார்த்தை, அதை ஏற்றுக்கொள்கிறதும் ஏற்றுக்கொள்ளாதும் மனிதருடைய அபிப்பிராயம். ஏற்றுக்கொண்ட இடத்துல தேவன் மகிமைப்படுகிறார், ஏற்றுக்கொள்ளாத இடத்துல தம்முடைய அடியான கர்த்தர் அங்கிருந்து நகர்த்தி போகிறார். அன்று முதல் இன்று வரை, அன்று முதல் இன்று வரை தான் போய்கொண்டிருக்கிறது. தேவன் மாறாதவர் இல்லையா? தெரியாது. வெளியில நவநாகரிக உலகம் எல்லாமே நீ தொழில்நுட்பம் சுருக்கி கொண்டே வருகிறது. அதை சுருக்கி கொண்டே வருகிறதுனாக்கா முதல்ல தனியாக கடிகாரம் செஞ்சோம், கடிகாரத்தை பயன்படுத்தினோம். அதுக்கப்புறம் கடிகாரம் பக்கத்தில் ஒரு டைனோரா T V, Solitaire T V, black and white T V இருக்கும். அதுக்கு பீரோ கதுவெல்லாம் இருக்கும். அந்த காலத்தில் பார்க்கறதுக்கு இது ஒரு மாதிரி தான் இருக்கும் அந்த காலத்தில். அதில் ஒரு நிலா வரும், ஐயோ நிலா வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இது ஒரு காலகட்டம். டிரான்சிஸ்டர் இருந்துச்சு, அப்புறம் குறிகாரங்கெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, அப்புறம் நம்மளும் வச்சுட்டு இருந்தோம். மர்ஃபி ரேடியோ வந்தது. இதெல்லாம் இருந்துச்சா இல்லையா? டங்கு டங்குன்னு சத்தம் வர கடிகாரம் இருந்துச்சு. இப்போது எல்லாமே சேர்த்து ஃபோனில் வந்துச்சு. கடிகாரமும் இருக்குது, சினிமா பார்த்துக்கலாம், எல்லா ஊடகங்களும் அதில் வருகிறது. எல்லாமே ஃபோன்லேயே வந்துடுச்சு. அதுக்கு நம்ம வாட்ச் கட்டாமல் இல்லை, அதுக்கு நம்ம டிவி தனியாக வாங்காமல் இல்லை. சொல்கிறேன், தொழில்நுட்பத்தினால எல்லாம் சுருங்கி சுருங்கி வந்தாலும் தேவன் மாறாதவர். நீங்கள் வீட்டில் போய் சத்தியத்தை சொன்னால் எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறான், எத்தனை பேர் சபைக்கு வருகிறான்? போ போ கூட்டி கழித்து பாருங்க. முதல் சொல்லுவோமா? சொன்னால் என்ன சொல்லுவாங்க? நம்ம மாம்சத்தின் கிரையெல்லாம் பார்ப்பாங்க. நம்ம சத்தியத்தெல்லாம் போதிச்சு முடிச்சோன்னே அவன் நம்மளை சீண்டுவான், நம்ம பழைய மனுஷனில் பிரதிபலிப்போம். நான் எப்பயன்னு சகோதரன் சகோதரிகள் அந்த காலத்தில் அப்படி தானே இருக்கும். திருமணத்துக்கு முன்பு எல்லாம் தாய் தகப்பன் பெற்றோர் உற்றார் உறவினர்கள், இது வேறு செட்டு. உடன்பிறப்புகளோடு இருக்கிற பொழுது எல்லா நேரம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் ஜெப வீரராகவோ தீர்க்கதரிசியாகவோ இருக்க முடியாது. உடன்பிறப்புகளிடத்துல எதுனா சலசலப்பு ஏற்படும். அவனை இவனை ஏதோ நாய் பேயின்னு திட்டிக்குவாங்க. அதனால் என்ன ஆகும்னா, ஆமாம் இவர் பெரிய இவர் இவர் சொல்ல வந்துட்டாருன்ற மாதிரி இருக்கும். அது ஒரு கிருபை. அது எங்கள் வீட்டில் இந்த கிருபையை நான் சாட்சியாக சொல்கிறேன். என் மூலியமாக என்னுடைய வயோதிக பாட்டியம்மா ரட்சிக்கப்பட்டாங்க. தா என் தகப்பனுக்கு தாயார், என் தகப்பனார், அப்புறம் என் தாயார், என் ரெண்டு சகோதரிகள்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க தொண்ணூற்றி மூணில். எல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இது ஒரு கிருபை. அது நான் பிரிய பிரசங்கெல்லாம் பண்ணல, என் நன்னடத்தையை வச்சே நற்சாட்சியை வச்சே அவங்க சந்திக்கப்பட்டாங்க. இதுதான் சத்தியம், இதுதான் வழி. அது விசுவாசி விசுவாசத்தினால ரட்சிப்பு பிறருக்கு வெளியே வருகிறது. இது ஒரு கிருபை.
நான் என் வீட்டாரும் கர்த்தரே சேவிப்போம் என்ற அந்த வார்த்தை வரணும்னா அது ஒரு கிருபை. காயினுக்கு மேலே இந்த கிருபையை குறித்து உங்கள் இடத்துல நான் எடுத்து உரைத்து கொண்டிருக்கேன். சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க, காயினை சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. யோசேப்பு சொல்லி பார்த்தார், கேட்கல. தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன். இத்தனை பேரை கூப்பிட்டு சாமுவேல் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தாவீதை மட்டும் அபிஷேகம் பண்ணுகிறார். ஆவியானவருடைய அபிஷேகம். அன்றிலாவது நான் நினைச்சேன் அந்த பாலிய நாட்களில் வேதத்தை படிக்கிற பொழுது தொண்ணூற்றி மூணுல எல்லாம் அடடே அபிஷேகம். அடுத்தது அடுத்த சாப்டர் படிக்கிறதுக்குள்ளே ஏன் புத்தி சொல்கிறேன், படிச்சுக்கொண்டே அப்பா நல்ல வேளை தாவீது அபிஷேகம் பண்ணிட்டார், அவங்க அப்பா அம்மாலாம் ஏற்றுக்கொள்வாங்க. ஒன்றும் கிடையாது, ஓடுற வாடனத்துக்கு துரத்தி விட்டாங்க. சில ஜனங்களுக்கு நீங்கள் அக்கினியை பெற்றாலும் உங்கள் வீட்டார் உங்களை சட்டை பண்ண மாட்டான். வேதம் சொல்லுது, எந்த தீர்க்கதரிசியும் வீட்டில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இல்லை. இது எல்லாம் தாண்டி நடந்து நடப்பிக்கப்படுகிற மிகப்பெரிய அற்புதம், உங்கள் வீட்டாரை நீங்கள் ஆதாயப்படுத்துகிற மிகப்பெரிய அற்புதம் என்று உலகம் சொல்லும். நீங்கள் கிருபை பெற்றிருக்கணும். அந்த கிருபை காயினுக்கு இருந்துச்சு. தம்பி வாடா அப்படின்னா வந்துட்டான். தம்பி காணிக்கை செலுத்துனா செலுத்திட்டான். இது இந்த மாதிரி ஒரு கிருபையும் இந்த மாதிரி ஒரு கூப்பிட்ட நேரத்தில் ஜனங்க வராங்க. குடும்ப அங்கத்தினர் சொல்கிறேன், காணிக்கை செலுத்தணும்னா சரி செலுத்தலான்னு சொல்கிறான், எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. யார் கர்த்தர் நான் பார்க்கணும், அதுக்கப்புறம் அடுத்த வாரம் செலுத்துறேன்னு சொல்ல, என்ன ஊழியம் கர்த்தர் செலுத்துறாருன்னு செய்கிறாருன்னு கேட்கல. எவ்வளோ விஷயம் இருக்குது. காணிக்கை செலுத்துறான்னு ஒருத்தர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்போ ஃபண்ட் ரைசிங் நிறைய இடத்துல பண்ணுவாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சவங்களை அறிமுகப்படுத்துங்க, தேவ ஊழியத்தை பற்றி எடுத்து சொல்லுங்கள், பறைசாற்றுங்கன்னுவாங்க. அவங்க கேட்பான் நான் எது கொடுக்கணும் எது என்னமோ கேட்பாங்க. மனுஷனை போய் பார்த்தா இதெல்லாம் நடக்கும், டொனேஷன் கேட்கறது அதெல்லாம். ம் இங்கே எதுவுமே கேட்கல. சொன்னோன்னு அந்த காணிக்கை எடுத்துகிட்டு வந்துடுச்சு ஆபேல் அந்த தம்பி அண்ணன் சொல்கிறாரு. இதெல்லாம் மிகப்பெரிய கிருபை. நம்ம சும்மா வாடான்னாலே வரமாட்டான், இல்லை காணிக்கை வேற எட்டு வரானா அதுவும் நம்ம போகிற சபைக்கு போகாதன்னு சொல்லுவான். இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி வந்தது தான் காயின். காயின் என்றாலே அது கசப்பான ஒரு பதார்த்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்குள்ளே சுவையான காரியங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த கசப்பு எப்படி வந்தது என்றே கர்த்தர் அதை தான் சொல்ல வரேன். ஒரு கால் நம்ம மன ரம்யத்தின்படியாக நீங்கள் மன ரம்யமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் மனதின் எண்ணத்தின்படியெல்லாம் நீங்கள் ஆராதிக்கணும்னு நினச்சா, மனதின் எண்ணம் இல்லை, அதாவது நம்ம நினைக்கிறது தான் கர்த்தர் நினைப்பார்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. உன் வழிகள் என் வழிகள் அல்ல. நான் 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 அங்குதான் அது நான் என்பது மிகவும் பிரகடனப்படுத்தப்பட்டது தான் காயினுடைய வாழ்க்கை. எதனால? இவர் தான் ஆத்துமா ஆதாயம் பண்றாரு, இவர் தான் காணிக்கை முதல்ல முன்மொழிகிறார், அதுக்கப்புறம் அவனை கொண்டு வர சொல்றார். இதெல்லாம் வச்சு எல்லாம் என்னைய நான் அசைக்கப்பட்டு போவதில்லைன்ற ஒரு எண்ணமா என்னன்னு தெரியல. கர்த்தர் பார்க்கிறார், இவன் காணிக்கையை நான் ஏற்றுக்கொள்றது இல்லை. ஏன் ஏற்றுக்கொள்கிறதில்லைன்றதை நான் அப்புறம் சொல்றேன். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆபேலுடைய காணிக்கை பார்த்த உடனே அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
கசப்பான வேர் அநேகர் தீட்டுப்படும்படிக்கு. அவ்வளோதான். பெற்ற கிருபெல்லாம் மண்ணா போச்சு. கிருபை என்பது என்ன? தகுதியற்ற ஜனங்களுக்கு தேவன் பாராட்டுகிற மிகப்பெரிய ஈவின் பேர் தான் கிருபை. சரி, கிருபை பெற்றாச்சு, உங்களுக்குள்ள என்ன இருக்கணும்? சுபாவ கிளைகள் மாறணும். கிருபை பெற்றவங்கள் உள்ள சுபாவ கிளைகள் மாறணும். கிருபை நல்ல கிரியை செய்துன்னு அர்த்தம். காலைதோறும் கிருபை புதிதாக இருக்கிறது. காலையில் மட்டும்தான் கிருபை, மத்தியானம் நான் மாம்சம் என்பதல்ல. கிருபை பெறுகிற கிருபை காலைதோறும் பொழியும் கிருபை, நாள் அனை பகல் அனைத்தும் பாதுகாக்கும் அல்லோ. அந்த நாளுக்குரிய கிருபை, அந்த சூழ்நிலைக்கேற்ற கிருபை. கிருபை என்பது நீங்கள் காற்றுல பார்க்க முடியாது. அது காற்றை நீங்கள் எப்படி பார்க்க முடியாத மாதிரி கிருபை. ஆனால் கிருபை செயல்படுறதை உணரலாம். கரண்ட்டு நீங்கள் பார்க்க முடியாது. ஷாக் அடிச்சா வண்டி ஸ்பார்க் அடிக்கும், ஒரு வெளிச்சம் மாதிரி வரும். ஆனால் கரண்ட்டு யூஸ் பண்ண முடியும். நல்ல விதமாக யூஸ் பண்ணால் நமக்கு நவீன வீட்டு நவீன கா சாதனங்கள் எல்லாமே ப ப பயன்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ளலாம். அதுக்கிட்ட தாறுமாறமாக பண்ணால் நம்ம போய் சேர்ந்துட வேண்டியது தான் கரண்ட்டு. அதே போல தான் கிருபையும் பேக் ஃபயர் ஆகிடும். கிருபை உன்னதத்திலிருந்து வருகிற காரியம். இது மனுஷன் மூலமாக வருமா? வரவே வராது. தேவன் கொடுக்கறது தான் கிருபை. இதுக்கு சமயம் ஒன்று இருக்குது, காலைதோறும் ஒரு கிருபை போதார். சரி, அந்த கிருபை பெற்றுக்கொண்ட என்னுடைய சுபாவ கிளைகள் மாறணும். வரவேற்பு இருக்கிற வேண்டிய இடம் தேவ சமூகம் அல்ல. நல்லா புரிந்து கொள்ளுங்க. துதி கன மகிமை கர்த்தருக்குரிய இடம் அது. நிறைய இடத்துல நீங்க பார்த்துருக்க கூடும். ஒரு முக்கியத்துவம் மனுஷர்களுக்கென்றும் அவர்களுடைய காணிக்கைக்கென்றும் அவர்களுக்கென்று கொடுக்கப்படுகிற பதவிகளுக்கென்று கொடுக்கப்படும். தேவ சன்னிதானத்தில் சொல்கிறேன், தேவ சமூகத்தில், தேவ சன்னிதானத்தில், தேவ சபையில் இந்த காரியமெல்லாம் இருந்துச்சுன்னா பிரச்சனையாயிடும். இதெல்லாம் மனுஷருடைய உபதேசங்களை கற்பனைகளை திரிக்கிற இடங்க. கர்த்தருடைய வார்த்தை சொ துதி கன மகிமையெல்லாம் கர்த்தருக்கே. தேவ சமூகத்தில் வரோம், ஒருத்தன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், ஒருத்தன் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சரி, தம்பியோட காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் என்ன செய்யணும்? எப்படி இருந்திருக்கணும்? தம்பி எப்படிடா உன் காணிக்கை கர்த்தரை ஏற்றுக்கொண்டார், என்னை ஏற்றுக்கொள்ளலா? இவனுக்கு என்னன்னா அதுதான் ஈகோ. நான் சுவிசேஷத்தை சொன்னேன், நான் அவங்களுக்கு ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தினேன், நான் அவங்களை ஞானஸ்தானத்துக்குள்ள வழி நடத்தினேன், பரிசுத்தாவிக்குள்ளே நான் தான் எடுத்து சொன்னேன். எனக்கு பரிசுத்தாவி பற்றி சொன்னவங்க ரொம்ப வருஷம் பரிசுத்தாவி பெறல, அப்புறம் அவங்க எங்கே போனாங்களோ தெரில. அது சொன்ன உடனே டக்குன்னு ஷார்ப்பாக ஸ்பார்க் அடித்த மாதிரி எனக்கு அது ரொம்ப தாகமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் கர்த்தர் என்னை நிரப்பவும் செஞ்சார்.
ஓ, அந்த பரிசுத்தாவி என்பது ஒரு அந்த அந்த அபிஷேகம் என்ற அந்த அறிவு ஒரு சகோதரர் மூலமாக வந்துச்சு. தெரியாது, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதே தெரியாது தெரியாது. நான் தான் சொல்கிறேனே, ஒன்றும் தெரியாது. அவரும் அந்த அபிஷேகத்தை ஜெபம் பண்ணார். ஆனால் எனக்கு மொதல் வந்துடுச்சு. கர்த்தர் அதை நினைத்தருளினார். கொஞ்ச நாள்ல அவங்க எந்த வெளியூருக்கு போயிட்டாங்க அந்த அந்த சகோதரர். அவ்வளோதான், நோ பிட்டர்னஸ். இல்லை, ஏன் சொல்கிறேன்னாக்கா, அந்த இடத்துல எல்லாம் எனக்குத்தான், தேவ சமூகம் எனக்குத்தான். மொர்தெகாயோட ஆவி இப்படி தான் இருந்துச்சு. நீ காணிக்கை படைக்கிறப்போ உங்களுக்குள்ள கசப்பு இருக்கக்கூடாது. இங்கே என்னென்னா, இவன் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. தம்பி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, தம்பியோட காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதை தா காயினால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை.